Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th தமிழ் இயல் 2ல் நெடுவினா காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகளை விவரித்து எழுதுக. இந்த கொஷின் வந்து நியூ சிலபஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க இந்த வருஷம் நியூவா. கண்டிப்பாக அதனால வந்து இந்த கொஷின்லாம் வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு காற்று மாசுபாட்டை நம்ம எப்படிலாம் வந்து தடுக்கலாம், அதற்கான வழிமுறைகளை நம்ம எழுதணும். இதில் குறிப்பு சட்டகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரை, ஃபர்ஸ்ட்டு முன்னுரை ஹெட்டிங்கில் முன்னுரை எழுதிக்கணும். அதுக்கப்புறம் மரம் வளர்த்தல், அதுக்கப்புறம் இயற்கையை பாதுகாத்தல், அதுக்கப்புறம் காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகள், கடைசியில் வந்து முடிவுரை. இனிமேல் தமிழில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் ஃபுல் மார்க் வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு முன்னுரையில் எதை பற்றி எழுதுறோம்னா, இயற்கையின் கூறுகளில் காற்றின் பங்கு கூடுதலானது. காற்று எங்கும் நிறைந்திருக்கிறது. நாம் மூச்சுவிட காற்று மிகவும் அவசியமானதாகும். காற்று மாசுபடாமல் காக்க நாம் என்றும் பாடுபட வேண்டும். அதாவது இயற்கையினோட நமக்கு கடவுள் கொடுத்தது இயற்கை, இயற்கையினோட இதுல நம்ம காற்று தான் வந்து ரொம்ப இயற்கை கொடுத்த வரத்துல காற்று வந்து மிகவும் நமக்கு அதோட பங்கு வந்து ரொம்ப கூடுதலா இருக்குன்னு சொல்றாங்க. காற்று வந்து நமக்கு நிறைய விதத்துல வந்து நம்ம உயிர் வாழ்றதுக்கே காற்று தான் வந்து பயன்படுது. அதனால காற்றினோட பங்கு ரொம்ப கூடுதலா வந்து இருக்குன்னு சொல்றாங்க. காற்று எங்கும் நிறைந்திருக்கிறது. எல்லா இடத்துலயுமே காற்று இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலயும் காற்று இருக்கு. நாம் மூச்சு விட காற்று மிகவும் அவசியமானதாகும். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மூச்சு விடுறதுக்கு காற்று இல்லாம நம்மளால உயிர் வாழவும் முடியாது, மூச்சு விடாம நம்மளால இருக்கவும் முடியாது. காற்று, அதனால காற்று ரொம்ப ரொம்ப தேவை, அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. நாம் மூச்சு விட காற்று மிகவும் அவசியமானதாகும். அடுத்த பாயிண்ட் பார், காற்று மாசுபடாமல் காக்க நாம் என்றும் பாடுபட வேண்டும். இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த காற்றை நம்ம மாசுபடாமல் காக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க முன்னுரையில. அடுத்தது மரம் வளர்த்தல். காற்றுக்கு தூய்மையா இருக்கணும், அதுக்கு வந்து ரொம்ப மரம் வளர்க்கறது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்ப மரம் வளர்த்தாவே நம்ம காற்று மாசுபாட்டை வந்து தவிர்க்கலாம். நாம் உயிர் வாழ காற்று மிகவும் அவசியமானதாகும். அதாவது இது திரும்ப அதே தான் சொல்றாங்க, நம்ம உயிர் வாழறதுக்கு காற்று ரொம்ப ரொம்ப அவசியமானதுன்னு சொல்றாங்க. உயிர் வழி இல்லையேல் நாம் உயிர் வாழ்வு இல்லை. அந்த உயிர் வழி இல்லைன்னா நமக்கு உயிர் வாழ்வே கிடையாது. மரங்கள் தான் நமக்கு சுவாசிக்க ஆக்சிஜனை தருகின்றன. மரங்கள் மூலமா தான் நமக்கு வந்து ஆக்சிஜன் வந்து கிடைக்குது, நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான. அடுத்த பாயிண்ட் பாருங்க. அதனால் வீட்டை சுற்றிலும் வீதிகளிலும் மரங்களை நட்டு பாதுகாப்போம். மரங்கள் மூலமா தான் நமக்கு சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் வந்து கிடைக்குது. அதனால நம்ம வீட்டை சுற்றிலும் நம்மளோட வீதி தெருக்களிலும் வந்து மரத்தை வந்து வளர்த்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அடுத்தது இயற்கையை பாதுகாத்தல். இயற்கையை நாம் பாதுகாத்தால் தான் நம் வாழ்வு வளமடையும். குப்பைகளை கண்ட இடங்களில் கொட்டக்கூடாது. இந்த இயற்கையே நம்ம பாதுகாக்கிறப்ப நம்மளோட வாழ்வு வந்து வளமா இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம பார்க்க குப்பையை வந்து நம்ம பார்க்குற இடத்தெல்லாம் வந்து தூக்கி வந்து போடக்கூடாது. அதாவது எந்த இடத்துல போடணுமோ குப்பைக்கான இடங்கள் வந்து இருக்கும், அந்த இடத்துல வந்து போட்டாவே நம்ம பொதுவா வந்து இந்த மாசுபாட்டை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பூமியை அழகோடு வைத்திருக்க வேண்டும். நெகிழி பைகளை வெளியிடங்களில் வீசும்போது நிலம் மட்டுமல்லாம காற்றினால் அவை பறந்து செல்லும் போது காற்றும் மாசுபடுகிறது. நம்ம வீட்டை எப்படி சுத்தமா வச்சிருக்கோமோ அதே போலதான் நம்ம இந்த பூமியும் ரொம்ப அழகா வச்சிருக்கோம். கண்ட இடங்கள்ல வந்து குப்பைகளை வந்து தூக்கி வந்து போடக்கூடாது. அதே மாதிரி நெகிழி பிளாஸ்டிக் பையெல்லாம் வந்து யூஸ் பண்றோம்னா வெளி இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே தூக்கி வந்து இஷ்டத்துக்கு போட்டுறோம். அந்த மாதிரி போடுறப்ப அது நிலத்துக்கும் பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அது இல்லாம அது காற்றுல பறந்து காற்றையும் வந்து மாசுபட வைக்குது. அதனால நம்ம அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்தது மிகுதியாக பட்டாசுகளை வெடிப்பதை நிறுத்தினால் தூய காற்று வந்து கிடைக்கும். நம்ம வந்து பட்டாசு வந்து ரொம்ப அதிகமா வந்து வெடிக்கிறதுனாலையும் வந்து காற்று வந்து மாசுபடுது. அதனால அதை வந்து நிறுத்தணும்னு சொல்றாங்க. புகை வடிகட்டி இல்லாமல் செயல்படும் தொழிற்சாலைகளை தடை செய்ய வேண்டும். அதே போல இப்போ தொழிற்சாலைகள் கம்பெனிலாம் வந்து இருக்குதுன்னா அவங்க வந்து டைரக்டா அந்த புகையை வந்து கழிவை வந்து டைரக்டா விடாம வடிகட்டி மூலமா விட்டு அதுக்கப்புறம் விட்டாங்கன்னா ஓரளவுக்கு மாசுபாட்டை வந்து தவிர்க்கலாம். அந்த மாதிரி வடிகட்டி இல்லாம செயல்படுற தொழிற்சாலைகளையும் வந்து தடை செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க. அடுத்த ஹெட்டிங் காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகள். என்னென்ன வழிமுறைகள் மூலமா காற்று மாசுபாட்டை தவிர்க்கலாம்னு பாருங்க. பொது போக்குவரத்தை அதிகம் பயன்படுத்த வேண்டும். தனி மனிதரின் மிகுதியான ஊர்தி பயன்பாடுகளை குறைக்க வேண்டும். அதாவது பொது போக்குவரத்து ஜென்ரலா நம்ம கவர்மெண்ட் பஸ் அந்த மாதிரி வந்து பொது போக்குவரத்தை நம்ம யூஸ் பண்றப்போ நிறைய காற்று மாசுபாடு வந்து தவிர்க்கும். ஒருத்தர் ஒருத்தரும் இண்டிவிஜுவலா ஒரு வீட்டுல ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் இண்டிவிஜுவலா ஒரு வண்டி யூஸ் பண்றப்ப அது இன்னும் வண்டிகள் வந்து அதிகமாக அதிகமாக அதுல இருந்து வர புகைகள் மூலமா மாசுபாடு இன்னும் அதிகரிக்கிறது. அதனால ஒரு வண்டியா யூஸ் பண்ணலாம். இல்ல நம்ம வந்து ஜென்ரலா வந்து இப்போ கவர்மெண்ட் பஸ்ல பொதுவா வந்து போகிற போது நிறைய வண்டி யூசேஜ் வந்து குறையுது. அதன் மூலமா காற்று மாசுபாடும் வந்து தவிர்க்கலாம்னு சொல்றாங்க. அடுத்தது மின்னாற்றல் இயங்கும் ஊர்திகளை பயன்படுத்தி காற்று மாசுபாட்டை குறைக்கலாம். மின்னாற்றல் மூலமா இயங்குற வண்டி வந்து நம்ம யூஸ் பண்றப்போ, எலக்ட்ரிக் வண்டி யூஸ் பண்றப்ப காற்று மாசுபாட்டை வந்து குறைக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்தது குளோரோ புளோரோ கார்பன் என்னும் நச்சுக்காற்றை வெளியிடும் இயந்திரங்களான குளிர்சாதன பெட்டியின் பயன்பாட்டினை குறைக்க வேண்டும். குளோரோ புளோரோ கார்பன் மூலமாகவும் காற்று வந்து மாசுபாடு அடைகிறதுனால அதன் மூலமா வந்து இயங்குற வந்து இயந்திரங்கள் வந்து ஃப்ரிட்ஜு போன்ற சாதனங்களோட பயன்பாட்டை வந்து குறைக்கணும்னு வந்து சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா கச்சா எண்ணெய், நிலக்கரி முதலிய புதை வடிவ எரிபொருள்களை தவிர்க்க வேண்டும். கச்சா எண்ணெய், நிலக்கரி இதன் மூலமாகவும் காற்று மாசுபடுது. அதனால இதனோட பயன்பாட்டை தவிர்க்கணும்னு சொல்றாங்க.
வீட்டு சமையலுக்கு விறகுகளை பயன்படுத்துவதை கைவிட வேண்டும். நம்ம விறகு எரிக்கிறது மூலமாவும் காற்றுகள் வந்து அதிகமா மாசடையுது. அதனால அதை தவிர்த்து இயற்கை வாயு மூலமா வந்து சமையலை வந்து மேற்கொள்ளலாம். இதன் மூலமா நம்ம காற்று மாசுபாட்டை வந்து தவிர்க்கலாம்னு வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல பொது போக்குவரத்தை வந்து யூஸ் பண்ணணும். தனி மனிதன் வந்து இண்டிவிஜுவலா பயன்படுத்துறது மூலமா காற்று வந்து அதிகமா மாசுபடுதுன்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா வந்து மின்னாற்றல் மூலமா இயங்குற, அதாவது எலக்ட்ரிக் வாகனங்களை வந்து பயன்படுத்துறதன் மூலமா காற்று மாசுபாட்டை குறைக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்தது தேர்ட் பாயிண்ட்ல குளோரோஃப்ளோரோ கார்பன் வந்து இருக்கக்கூடிய அதிகமா வந்து நச்சு காற்று வந்து வெளியிடும். அதனால அது மூலமா இயங்குற இயந்திரங்களான குளிர்சாதன பெட்டியை வந்து தவிர்க்கணும்னு சொல்றாங்க. அடுத்தது கச்சா எண்ணெய், நிலக்கரி போன்ற பொருட்களை வந்து தவிர்க்கணும். அது இல்லாம வீட்டு சமையலுக்கு விறகுகளை வந்து பயன்படுத்த தவிர்க்கணும். அதுக்கு பதிலா இயற்கை வாயு மூலமா சமையலை மேற்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடைசியா வந்து முடிவுரையில பாத்தீங்கன்னா, இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களுள் காற்று மாசுபாடு ஒன்றாகும். காற்று மாசுபாடு மூலமா உயிரிழப்பு வந்து ரொம்ப அதிகமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே காற்றை மாசுபடாமல் காப்போம், தூய்மையான காற்றை சுவாசித்து நெடுங்காலம் வாழ்வோம். அதனால அது நம்ம காற்றை வந்து மாசுபடாம எந்த அளவுக்கு பாத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட உயிர் வாழ்வதற்கு ரொம்ப வந்து காற்று முக்கியமானது. காற்று தூய்மையா இருந்தாதான் நம்மளோட வாழ்வும் வந்து நல்லா இருக்கும். அதனால காற்றை வந்து மாசுபடாம வந்து காக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தூய்மையான நம்ம காற்றை சுவாசிச்சாதான் நெடுங்காலம் வந்து வாழலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தூய்மையான காற்றை சுவாசித்து நெடுங்காலம் வாழ்வோம். அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா பிரம்மம். இந்த லெசன்ல இந்த கதையை வந்து இப்ப நியூவா வந்து சிலபஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. இந்த கதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஈஸியா தான் இருக்கு இந்த கதை. நீங்க அப்படியே அழகா வந்து எழுதலாம். பிரம்மம் கதை உணர்த்தும் பிற உயிர்களை தம் உயிர் போல நேசிக்கும் பண்பினை விவரிக்க. குறிப்பு சட்டகத்துல பாத்துங்க, முன்னுரை, புது வீடு, பல ஆலோசனைகள், அம்மாவின் கருத்து, அப்பாவின் முடிவு, முருங்கை மரத்தின் வளர்ச்சி, முருங்கை மர நிழலில் உறவுகள் தேடி, அப்புறம் பலத்த காற்று, முடிவுரை. ஒரு முருங்கை மரத்தை பற்றின கதை தான் வந்து பிரம்மம். முன்னுரையில் என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. இயற்கையோடு இணைந்து வாழ்வதும் இயற்கையை பயனுள்ளதாக மாற்றுவதும் அழகியல் ஆகும். இந்த இயற்கைக்கு நாம் திருப்பி செலுத்தும் நன்றி கடன்களில் மரம் வளர்த்தலும் ஒன்றாகும். அதாவது நம்ம வந்து இந்த இயற்கையோட வந்து இணைந்து வாழ்றது, இயற்கைக்கும் வந்து பயனுள்ளதாக மாற்றுவதும் ஒரு அழகுதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த இயற்கைக்கு நாம் திருப்பி செலுத்தும் நன்றி கடன்களை நம்ம இயற்கை வந்து நமக்கு நிறைய வந்து கொடுக்குது. அதுக்கு நன்றி கடனா நம்ம என்ன பண்ணணும்னா மரம் வளர்த்தல் ஆகும். அதே வந்து அதுக்கு ஒரு நன்றி கடன் மாதிரிதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து நட்டு வைத்த மரம் ஒன்றும் அவர்களின் வாழ்வியலில் எப்படி பின்னி பிணைந்து விட்டது என்பதை இக்கதையில் காண்போம். இந்த கதையில குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து சேர்ந்து நட்டு வச்ச ஒரு மரம் அவங்க வாழ்க்கையோடு எப்படி வந்து பின்னி பிணைஞ்சிருக்குது அப்படின்றத இந்த கதையில வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் பாருங்க, புதிய வீடு. புதிய வீட்டுக்கு இவர்கள் குடிபெயர்ந்தார்கள். வீட்டுக்கு முன்னால் 4 முழ வேஷ்டியை விரித்தது போன்ற இடம் அது. அந்த இடத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்று ஒவ்வொருவரும் விவாதித்தனர். ஒரு புதுசா ஒரு வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுக்குள்ள முன்னாடி வந்து கொஞ்சம் இடம், அதாவது 4 முழ வேஷ்டி விரிச்சது போல கொஞ்சம் பெருசாவே இடம் வந்து இருக்கு. நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு 4 முழ வேஷ்டி விரிச்சா எவ்வளவு இடம் இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல இடம் இருக்கு. அந்த இடத்த நம்ம எப்படிலாம் வந்து பயன்படுத்தலாம், அதை வந்து யூஸ்ஃபுல்லா எப்படி யூஸ் வச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து எல்லாமே வந்து விவாதிக்கிறாங்க. பல ஆலோசனைகள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்தார்கள். ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி இப்படி பண்ணலாம், இந்த இடத்துல இது வைக்கலாம் அது வைக்கலாம்னு வந்து சொல்றாங்க. பாட்டி ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலியா இருக்கிற இடத்துல ஒரு பசு வாங்கி வைக்கலாம்பா அப்படின்னு வந்து சொல்றாங்க. பசு மூலமா நமக்கு பால், மோர், தயிர், வெண்ணெய், நெய் கிடைக்கும் அப்படின்னு பாட்டி வந்து அவங்களோட ஐடியாவை வந்து சொல்றாங்க. அடுத்து அம்மாவின் கருத்து. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வெண்டை, ஒரு கத்தரி, ஒரு தக்காளி செடி போடலாம், வீட்டுக்கு பயன்படும் என்றார் அம்மா. அம்மாவுக்கு தெரிஞ்ச மாதிரி வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, தக்காளி செடிலாம் போடலாம், நம்ம வீட்டு காய்கறிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு அம்மா சொல்றாங்க. தங்கை என்ன சொல்றா? தங்கை இதனை கடுமையாக எதிர்த்த. தங்கைக்கு இதை பிடிக்கல, எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சது என்னது, மல்லிகைப்பூ, கனகாமரம், ரோஜா செடி போன்றவற்றை வளர்க்கலாம் அப்படின்னு வந்து அவங்க தங்கச்சி வந்து சொல்றாங்க. அடுத்தது அப்பா இதெல்லாம் கேட்டுட்டு அப்பா வந்து ஒரு முடிவு பண்றாரு. காலியாக கிடக்கும் இடத்தில் முருங்கை நடலாம் என்றார். முருங்கை மரம் எந்த பாதிப்பும் தராது, கபத்தை கரைக்கும், கால்சியம் சத்து உள்ளது, வீட்டு முகப்பில் ஒரு அழகை தரும், நிழலும் தரும், குளிர்ச்சியாய் இருக்கும், முருங்கை எல்லோருக்கும் பிடிக்கும் என்றார். அப்பா என்ன சொல்றாரு, காலியாக இருக்கிற இடத்துல ஒரு முருங்கை, எல்லாருமே பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்ன இடம் இருந்தா கூட முருங்கை மரத்தை நடுவாங்க. அது வளர்க்கறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸி. அது வந்து ரொம்ப அந்த வேர் வந்து ரொம்ப ஆழமும் வந்து போகாது, வீட்டுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதனால முருங்கை மரத்தை நடலாம். அது இல்லாம அது வந்து நிறைய யூசேஜ் வந்து இருக்கு, நமக்கு வந்து நிறைய சத்துக்களை கொடுக்கும். அதுல முருங்கை மரத்துல அதுல முருங்கை பூ, முருங்கை கீரை, முருங்கை காய், இதுல எல்லாமே வந்து சத்துக்கள் வந்து நிறைஞ்சது. எல்லாமே வந்து யூசேஜா வந்து இருக்கும், நமக்கு சத்துக்கள் நிறைய வந்து கொடுக்கும். அதனால வந்து அவர் வந்து முருங்கை மரத்தையே வந்து நடலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அது வந்து நமக்கு கபத்தை வந்து குறைக்கும் சொல்றாரு. கால்சியம் வந்து சத்து நிறைய இருக்கு. வீட்டு முகப்புல வச்சா ஒரு நிழலாவும் இருக்கும், ஒரு அழகையும் வந்து நமக்கு தரும், அதே சமயம் குளிர்ச்சியா வந்து இருக்கும். முருங்கை எல்லாருக்குமே வந்து பிடிச்ச ஒன்று அப்படின்னு அப்பா வந்து முடிவு பண்றாரு. அடுத்தது முருங்கை மரத்தினோட வளர்ச்சி. முருங்கை மரம் மெல்ல வளர்ந்திருந்தது. அதன் வளர்ச்சியின் ஒவ்வொரு கணுவும் எங்களுக்கு தெரிந்தே நிகழ்ந்தது. புதிய புதிய தளிர்களோடு முருங்கை மரம் வளர்ந்து கொண்டிருந்தது. முருங்கைக்கீரையை போட்டு நெய் உருக்கி சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள். முருங்கை மரம் வந்து அவங்க வச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா அழகா வந்து வளர்ந்து அதோட வளர்ச்சியை அவங்க வந்து கண்கூடா வந்து பாக்குறாங்க. ஒவ்வொரு கணுவினோட வளர்ச்சியும் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க பார்த்து பார்த்து அந்த மரம் வந்து அழகா வந்து வளர்ந்து இருந்தது. அதனோட கீரையை வந்து நெய்யில வந்து வதக்கி எல்லாருமே சாப்பிட்டு வந்து ரொம்ப மகிழ்ந்தார்கள்னு சொல்றாங்க.
அடுத்தது முருங்கை மர நிழலில் நண்பகல் வேளைகளில் அம்மரத்தின் கீழ் அமர்வதே சுகம். அம்மரத்துக்கடியில் புத்தகங்கள் படிப்பதும் எழுதுவதும் சுகமான அனுபவமாக இருந்தது. அந்த மரத்தினோட நிழல்ல மதிய நேரத்துல வந்து அது பக்கத்துல அந்த மரத்தினோட நிழல்ல உட்கார்ந்து புத்தகங்கள் படிக்கிறது, எழுதுறது ஒரு நல்ல ஒரு அனுபவமா வந்து அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. அடுத்து உறவுகள் தேடி. முருங்கை மரம் வைத்த பின் அதன் கீரைகளை எல்லோருக்கும் கொடுத்து உறவுகளை வளர்த்து கொண்டார்கள். முருங்கை காக்கை குருவிகளுக்கு இல்லமாயிற்று. முருங்கை இல்லாத சமையல் இல்லை என்றான். முருங்கை மரம் வந்து வச்ச பிறகு அதனோட கீரையை வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது, காயை வந்து எல்லாருக்கும் கொடுத்து அவங்களோட உறவுகளையும் வந்து வளர்த்துக்கினாங்களாம். முருங்கை மரத்துல பாத்தீங்கன்னா ஒரு காக்கா குருவி எல்லாமே வந்து தங்கும். அதனோட இல்லமாவும் அது முருங்கை மரம் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. முருங்கை இல்லாத டெய்லியுமே முருங்கை இல்லாத சமையலே இல்லை அந்த அளவுக்கு வந்து முருங்கை மரம் யூசேஜ் வந்து இருந்ததுன்னு சொல்றாங்க. பலத்த காற்று வீசியது. ஜன்னல்கள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அடித்து பயம் எழுப்பின. முருங்கை விழுந்து கிடந்தது. வீட்டை சுற்றி எல்லோரும் வேடிக்கை பார்த்தனர். எல்லோரும் கீரைகளாகவும் காய்களாகவும் அவரவர் சக்திகளுக்கு ஏற்ப திரட்டி கொண்டு சென்றார்கள். திடீர்னு பாத்தீங்கன்னா பலத்த காற்று, ரொம்ப ஆனா முருங்கைக்கீரை ஒரே ஒரு நம்ம என்ன விஷயம்னா ரொம்ப காத்து வேகமா வீசுச்சுன்னா அது வந்து கீழே விழுந்து உடைஞ்சிரும். அது பலத்த காற்று வீசியது. ஜன்னல்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அடித்து பயம் எழுப்பின. அந்த அளவுக்கு வேகமா காத்து வீசிருக்கு. முருங்கை மரம் பாத்தீங்கன்னா அந்த காத்துல வந்து கீழே விழுந்து போச்சு, விழுந்து கிடந்ததுன்னு சொல்றாங்க. வீட்டை சுற்றி எல்லோரும் வேடிக்கை பார்த்தனர். எல்லாரும் அந்த முருங்கை மரம் விழுந்ததை பாக்குறாங்க. எல்லோரும் வந்து விழுந்த பிறகு என்ன பண்றது, அதுல இருக்கிற கீரையும் காய்களையும் அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி வந்து எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு கடைசியில போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. கடைசியில முடிவுரையில பாருங்க. துண்டாகி துண்டாகி நின்றிருந்த மரத்தில் சிறுதளிர் தோன்றியது. முருங்கை திரும்பவும் வளர தொடங்கியது. ஆனா இதுல கீழே விழுந்துட்டாலும் முருங்கை களைய வந்து நம்ம அதுக்கப்புறம் வந்து நட்டு வச்சா கூட திரும்ப கொஞ்ச நாள்ல திரும்ப அது வந்து தளிர் விட்டு வந்து துளுக்க வந்து தொடங்கிடும். இதுதான் முருங்கை மரத்தினோட ஒரு சிறப்புனே வந்து சொல்லலாம். வேகமா காத்தடிச்சா விழுந்து போனா கூட திரும்ப ஒரு வாரத்திலயோ கொஞ்சம் ஒரு 2-3 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அது திரும்ப நட்டு வச்சேன்னா அது களை வந்து துளுத்து நமக்கு வளர வந்து ஆரம்பிச்சிரும். இதுதான் பிரம்மம் கதையினோட ஸ்டோரி. ஒரு முருங்கை மரத்தினோட பத்தி தான் நமக்கு வந்து இந்த ஸ்டோரியில வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டினை வந்து பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. கவிஞர் கண்ணதாசனின் இப்பாடலில் தவழும் காற்றையும் கவிதை நயத்தையும் பாராட்டி உரை செய்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு பாடலை கொடுத்து அந்த பாடல் வந்து யார் எழுதிருக்காங்க? கண்ணதாசன் வந்து எழுதியிருக்காரு. இதுல என்ன நயம் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம பாராட்டி வந்து எழுதணும். ஃபர்ஸ்ட் வந்து தவழும் காற்றினை பாராட்டுதல். காற்றை வந்து அவர் எப்படி பாராட்டி வந்து எழுதியிருக்காரு அப்படின்றது இந்த பாடல்ல வந்து என்ன கொடுத்திருக்காங்களோ அதனோட அர்த்தத்தை தான் நம்ம வந்து இந்த பேராகிராஃப்ல வந்து எழுத போறோம். தவழும் காற்றினை பாராட்டுதல் ஹெட்டிங் போட்டு இந்த பாடலோட மீனிங்கை எழுதணும். இதுல முழுமையாக விரியாத பாதி மலர் போல தவழ்ந்து வரும் மெல்லிய பூங்காற்று. ஃபர்ஸ்ட் வரியோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா மலர்ந்து மலராத பாதி மலர் போல அப்படின்னா பாதி ரொம்ப பூக்காம பாதியா இருக்கிற மலர் அதை தான் சொல்றாங்க. இப்போ முழுமையா விரியாத ஒரு பாதி மலர் போல தவழ்ந்து வரும் மெல்லிய பூங்காற்று, அந்த மலரோட காற்றை வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்றாரு. அந்த மலர் வந்து முழுமையா விரியாத பாதி மலர் எப்படி இருக்குமோ அதே போல அந்த காற்று வந்து தவழ்ந்து வருதான், தவழ்ந்து வரும் மெல்லிய பூங்காற்றேன்னு சொல்றாரு. நன்கு புலராத விடியற்காலை பொழுதின் குளிர் வாடை காற்றே. அதாவது நம்ம காலையில பாத்தீங்கன்னா ஒரு 5-6 மணிக்கெல்லாம் நல்ல விடிய காலை பொழுதுல அந்த ஒரு காற்று, குளிர் காற்று வருமே, அது எவ்வளவு நல்லா இருக்கும், அதுதான் சொல்றாங்க. புலராத விடியற் காலை பொழுதின் குளிர் வாடை காற்றே அப்படின்னு சொல்றாரு. நதி அலையில் விளையாடி கொடியில் தலை சீவி மெல்ல நடந்து வரும் இளந்தென்றலே. காற்று எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க, அவரோட கற்பனையினால சொல்றாரு. நதி அலையில, நதியில வந்து விளையாடி கொடியில வந்து தலை சீவி மெல்ல நடந்து வரும் இளந்தென்றலே அப்படின்னு வந்து சொல்றாரு. தென் பகுதியில் உள்ள பொதிகை மலையில் தோன்றி மதுரை மாநகரில் வளர்ந்து தமிழ்ச்சங்கத்தில் சீரும் சிறப்பும் பெற்ற தமிழை போல வாழ்வாயாக. இப்போ தமிழோட வந்து கம்பேர் பண்ணி சொல்றாரு. தென் பகுதியில் உள்ள பொதிகை மலையில எங்க தோன்றுதான்? தென் பகுதியில பொதிகை மலையில தோன்றி எங்க மதுரை மாநகர்ல வந்து வளர்ந்து, பொதிகையில தோன்றி மதுரை மாநகர்ல வளர்ந்தது எது? தமிழ். தமிழ்ச்சங்கத்துல சீரும் சிறப்பும் பெற்ற தோன்றிய அந்த தமிழ் போல நீயும் வந்து வாழணும். பொதிகை மலையில தோன்றி மதுரையில வளர்ந்த தமிழ்ச்சங்கத்தை போல நீயும் வந்து வாழ்வாயாக அப்படின்னு வந்து வாழ்த்துறாரு. வாழ்வாயாக வளர்வாயாக அப்படின்ற என்று கவிஞர் கண்ணதாசன் போற்றுகிறார். இதுல வந்து காற்றை போற்ற போல வந்து பாடல் வந்து எழுதியிருக்காரு. காற்றையும் தமிழையும் வந்து வாழ்த்தி போற்றுகிறா போல வந்து இந்த பாடலை வந்து கண்ணதாசன் வந்து எழுதியிருக்காரு. இப்போ இதுல இருக்கிற நயங்களை வந்து நம்ம எழுதணும். தொடை நயம். தொடை நயத்துல ஃபர்ஸ்ட் எதுகை தொடை. எதுகை என்னன்னா வந்து அடிதோறும் அல்லது ஒரு பாடல் கொடுத்துட்டாங்கன்னா இல்ல அடிதோறும் அல்லது சீர்தோறும் வந்து இரண்டாம் எழுத்து. எதுகைனாவே என்னதுன்னா இரண்டாவது எழுத்து வந்து ஒன்று வந்தா அது எல்லாமே வந்து எதுகை தொடை. அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை தொடை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்னது? எதுகை தொடை. விடிந்தும் விடியாத, மலர்ந்தும் மலராத. இப்ப விடிந்தும் இதுல விடியாத பாருங்க, ரெண்டுமே வந்து இரண்டாவது எழுத்து டி டி வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு. இதுல மலர்ந்தும் மலராத லா லா இதுகை வந்து ஒரே மாதிரி வந்து இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தா என்னது? அது எதுகை தொடை. இந்த எதுகை தொடை இது வந்து எல்லாமே நம்ம அவங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இந்த பாட்டுல இருந்து தான் நம்ம வந்து எடுத்து எழுதணும். விடிந்தும் விடியாத, இந்த லைன் எங்க பாருங்க, விடிந்தும் விடியாத. இதுல நம்ம இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கா டி டி, அதை தான் நம்ம வந்து எடுத்து எழுதியிருக்கோம். இந்த பாடல்ல இருக்கிறதா நம்ம வந்து எடுத்து எழுத போறோம். அடுத்தது மோனை தொடை. மோனை தொடைனா என்னன்னு தெரியும். ஃபர்ஸ்ட் அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதல் எழுத்து ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்தா அது வந்து மோனை தொடை. அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்னதுன்னா மோனை தொடை. எக்ஸாம்பிள் பாருங்க. மலர்ந்தும் மலராத மா மா, விடிந்தும் விடியாத வி வி, நதியில் நடந்த நா நா முதல் எழுத்து ஒன்று, பொதிகை பொழிந்த போ போ. இந்த மாதிரி முதல் எழுத்து எல்லாம் ஒரே மாதிரி வந்தா அது வந்து மோனை, இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்தா அது வந்து எதுகை. அடுத்தது இயைபு தொடை. இயைபு தொடைனா வந்து கடைசி எழுத்து வந்து ஒரே மாதிரி வரும். அடிதோறும் கடைசி எழுத்தோ அல்லது அசையோ சீரோ ஒன்றி வருவது என்னதுன்னா இயைபு தொடை. எக்ஸாம்பிள் பாருங்க. வண்ணமே மே, அன்னமே மே, மஞ்சமே மே. இதுல கடைசி எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்தா அது என்னது? இயைபு தொடை. அடுத்தது முரண் தொடை. முரண் தொடை என்னன்னா ஆப்போசிட்ஸ் வேர்ட்ஸை வந்து அடுத்து எழுது. எதிர்மறையான சொற்கள் காணப்படுவதால் முரண் தொடை பயின்று வந்துள்ளது. மலர்ந்தும் மலராத, விடிந்தும் விடியாத, ஆப்போசிட் வேர்ட்ஸ் வர்றது வந்து முரண் தொடை. அடுத்தது அணிநயம். இதுல என்ன மாதிரியான அணிநயம் வந்து வந்திருக்குன்னு கேக்குறாங்க. மலராத பாதி மலர் போல. இதுல வந்து போல அப்படின்ற உவம உருவு வந்து வெளிப்படையாக வந்துள்ளதுனால இது என்னது? உவமை அணி இதுல வந்து பயின்று வந்துள்ளதுன்னு எழுதணும். அடுத்தது சொல் நயம். என்ன சொல் நயம்? பொதிகை மலர், மதுரை நகர், தமிழ் மன்றம் என்று தேர்ந்தெடுத்து பயன்படுத்திய சொற்கள் நயம் பெற்று சிறக்கின்றன. இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து இந்த பொதிகைப்படுத்தி மதுரை, தமிழ் மன்றம் இந்த மாதிரியான சொற்களை வந்து தேர்ந்தெடுத்து எழுதியிருக்கிறதுனால இதுல வந்து சொற்கள் வந்து நயம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கற்பனை நயம். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி. இது அவரோட கற்பனையினால இதை வந்து எழுதியிருக்காரு. நதியில வந்து விளையாடி காற்று வந்து கொடியில வந்து தலை சீவி அவரோட இமேஜினேஷனால வந்து எழுதியிருக்காரு. இப்ப நதி அலைகளில் விளையாடுவதாகவும் கொடியின் மீது தலை சீவுவதாகவும் கற்பனை பொங்க படைத்துள்ளார் அப்படின்னு எழுத வேண்டியதான். அடுத்தது முடிவுரையில தவழ்ந்து வருகின்ற காற்றும் கவிதையில் அமைந்துள்ள நயங்களும் நம் மனதில் கோடையிலும் வாடையாக தவழ்கின்றது.
அதாவது இந்த தவழ்ந்து காற்று வந்து தவழ்ந்து வருதுல, தவழ்ந்து வருகிற அந்த காற்றும் இந்த கவிதையில பார்த்தீங்கன்னா வந்துள்ள அந்த நயமும், அந்த காற்றும் இந்த கவிதை அவர் எழுதியிருக்க அந்த நயங்களும் நம்மளோட மனதுல எப்படி இருக்கு, கோடை காலத்துல கூட ஒரு வாடையாக தவழ்கின்றது அப்படின்னு எழுதி முடிச்சுக்கலாம். இந்த கொஸ்டின் வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்கு. எல்லாமே இது படிச்சுக்குங்க, எதுவும் வந்து இது வரும் இது வராதுன்னே சொல்ல முடியாது, எல்லாமே படிச்சுக்குங்க. உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால படிக்கவே முடியாதுன்றவங்க மட்டும் கொஞ்சம் செலக்டடா வந்து படிங்க. மத்தவங்க எல்லாருமே எல்லா கொஸ்டினுமே படிச்சுக்குங்க. ஏன்னா திடீர்னு எக்ஸாம்ல வந்து கேட்காத கொஸ்டினும் வந்து கேட்டுடுறாங்க. சில டைம்ல வந்து ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டினே வந்து கேட்கறாங்க. ஆனா எதுவுமே நம்ம வந்து சொல்ல முடியாது, இது வரும் இது வராதுன்ட்டு. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே படிக்க ட்ரை பண்ணுங்க. அதுவும் புரிஞ்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால மறக்கவும் மறக்காது. எக்ஸாம்ல அழகா எழுதி ஃபுல் மார்க் எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.